Idly Kadai படத்தில் அருண் விஜய் நடிக்கிறதா இப்போ அனௌன்ஸ் பண்ணி சூப்பரான ஒரு நியூ போஸ்டரும் வந்திருக்கு. இந்த படத்தில் அருண் விஜய் வில்லனாக தான் நடிக்கிறாருன்னு நியூஸ் வந்தது. பட் இந்த போஸ்டரில் அருண் விஜய் பண்ண போகிற கேஜ் ஃபைட்க்கு சப்போர்ட்டாக Dhanush நிற்கிறாரு. இதை பார்த்தா அருண் விஜய் வில்லனாக ப்ளே பண்ணுற மாதிரி தெரியலை. செக்கச்சிவந்த வானம் படத்துக்கு அடுத்து டபுள் ஹீரோ சப்ஜெக்டில் அருண் விஜய் நடிக்கிறாரு. அஜித்துடைய என்னை அறிந்தால், பிரபாஸுடைய சாஹோ மாதிரியான படங்களில் வில்லனாவும் அருண் விஜய் ப்ளே பண்ணியிருக்கிறாரு. ஸோ இட்லி கடையில் ஒன் ஆஃப் the hero கேரக்டராக இருக்க போதா இல்லை வில்லன் கேரக்டராக இருக்க போதான்றதை டீசர் ட்ரெய்லரில் தான் தெரிய வரும். பராசக்தியில் ஜெயம் ரவியை வில்லனாக கொண்டு வந்திருக்காங்க. இட்லி கடையில் அருண் விஜயை கொண்டு வந்திருக்காங்க. So Dawn Pictures production company பக்காவாக கேஸ்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனாலேயே இவங்க ப்ரொடக்ஷனில் அடுத்தடுத்து என்னென்ன படங்கள் வரப்போகுதுங்கிற எதிர்பார்ப்பு இப்போ அதிகமாக இருக்குது. இது வரைக்கும் இட்லி கடை படத்திலிருந்து வந்த எல்லா போஸ்டர்ஸ்லையும் ஃபீல் குட் ஜானரில் தான் இருந்தது. அதனாலேயே திருச்சிற்றம்பலம் படம் மாதிரி இதுவும் இருக்குமோன்னு தோணுச்சு. பட் இப்போ வந்திருக்க போஸ்டரை பார்த்தா ஆக்ஷன் மூவிங்கிற வைப்பை கொடுத்துருக்க. Dhanush உடைய ஹேர் ஸ்டைல் அண்ட் லுக், அதே போல் அருண் விஜயோடைய ஹேர் ஸ்டைல் அண்ட் லுக் ரெண்டுமே சூப்பராக இருக்குங்க. அஜித்குமாரோடைய குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து இட்லி கடை படம் ஏப்ரல் பத்தாம் தேதி வராது, தள்ளி போக நியூஸ் இருக்கிறதா செமையாவே வைரல் ஆகுச்சு. இதற்கு பதில் சொல்கிற விதமாக இந்த போஸ்டரில் யார் ஆப்போசிட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் போட்டிக்கு ரெடிங்கிற பாணியில் டிசைன் பண்ணி பேக்ரவுண்டில் ஏப்ரல் பத்துன்னு மீண்டும் உறுதிப்படுத்திட்டாங்க. So good bad ugly versus Idly Kadai clash hundred percentage உறுதியாகிருச்சு. நாம் இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், இட்லி கடை படத்துடைய சேட்டலைட் ரைட்ஸ் கலைஞர் டிவி வாங்கியிருக்காங்க. அதே டான் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற பராசக்தி படத்துடைய சேட்டலைட் ரைட்ஸையும் கலைஞர் டிவி தான் வாங்கியிருக்காங்க. ஸோ டிஸ்ட்ரிபியூஷன் சைடில் ரெட் ஜெயண்ட் கம்பெனி மூலியமாகவும் சேட்டலைட் ரைட்ஸ் சைடில் கலைஞர் டிவி மூலியமாகவும் உதயநிதி ஸ்டாலின் செமையாக டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Two thousand twenty six election டைமில் இந்த படங்கள் எல்லாத்தையும் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணி ப்ரொமோஷனுக்காக செம்மையாகவே யூஸ் பண்ண போகிறாங்க. ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகிற Idly Kadai and good bad ugly ரெண்டு படங்களுக்குமே ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக் பண்ண போகிறாரு. ஸோ இவருடைய சாங்ஸ் எப்படி இருக்க போகுதுன்றதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இட்லி கடை போஸ்டர் பற்றினா உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.